வாழ்த்து தொடருது. தொல்லை வினையால் துயருழந்தாள், பழைய வினையினால ஏற்பட்டு கண்ணி நீர் கொல்ல உயிர் கொடுத்த கோவேந்தன் வாழியரோ. அந்த உயிரை கொடுத்து இந்த ஓலை வளையாமல் பாதுகாத்து கொண்ட அவன் வாழ்க. வாழியரோ வாழி வரி வருபுணல் நீர் வையை சூழும் மதுரையார் கோமாந்தன் தொல்குலமே வாழி. அவனுடைய குலமெல்லாம் வாழ்க. மலையரையன் பெற்ற மடப்பாவை தன்னை நில அரசர் நிழல்முடி மேல் ஏற்றினான். அந்த பகைவேந்தர்களுடைய தலையில கல்லால சுமத்தி கொண்டு வந்த நம்முடைய சேரன் அவன் வாழ்க, பாண்டியன் வாழ்க, சேரன் வாழ்க என்று வாழியரோ வாழி வருபுணல் நீர் தான் பொருணை சூழ்வரும் வஞ்சியார் கோமாந்தன் தொல்குலமே. சேரனுடைய குலமெல்லாம் வாழ்க, பாண்டியன் குலம் வாழ்க, சேரன் குலம் வாழ்க, எல்லா நாம் எல்லாரும் வாழ்க. காவிரி நாடனை அப்புறம் அவங்க ஒருத்தன் விட்டு போலாமா? அவள் பிறந்த கோவலன் பிறந்த அந்த சோழ நாட்டு அரசன் வாழ்க, மூவேந்தர் வாழ்க. காவிரி நாடனை பாடுதும் பாடுதும் பூவெறி கூந்தல் புகார் என்று சொல்லி எல்லாரும் வாழ்த்துனாங்களாம். அப்படி வாழ்த்திய பிறகு இனிமேல் வரக்கூடிய இந்த பாடல்கள் அம்மானை நாட்டுப்புற மக்களுடைய விளையாட்டுல வச்சு இளங்கோவடிகள் செய்யாத வேலையே இல்லை இந்த சிலப்பதிகாரத்துல. அத்தனை வகையான பாக்களும் இதுல வந்துருச்சு. நாட்டுப்புற மக்களுடைய பாட்டெல்லாம் வருது. அம்மானைங்கிறது ஒரு விளையாட்டு. கையில கழற்சிக்காயை வைத்துக் கொண்டு அப்படி மேலே எரிந்து ஒன்று ரெண்டு மூன்று நான்கு ஐந்து என்று மாறி மாறி பிடித்து விளையாடக்கூடிய அம்மானை. இந்த அம்மானை வரி, வரின்னா இங்க உடனே லைன்னு வச்சு பொருள் கொள்ளக்கூடாது. வரின்னு இசைப்பாட்டுன்னு பொருள். காணல் வரின்னு பார்த்தோம்ல, திங்கள் மாலை வெண்குடையான் சென்னி செங்கோல் அது ஒச்சி கன்னி தன்னை புலந்தாலும் புலவாய் வாழி காவே. அது வந்து வரிப்பாட்டுன்னு சொல்லும், இசைப்பாட்டுன்னு பொருள். அந்த இடத்த அது உரைப்பாட்டு கவிதையாக கொள்ளக்கூடாது, அது இசைப்பாட்டு. அதுபோல இதுவும் அம்மானை பாட்டு, இசைப்பாட்டு. வீங்கு நீர் வேலி உலகாண்டு, இது இந்த மரபு இன்னமும் அப்படியே வழக்குல இருக்கு நாட்டுப்புறத்துல. இந்த மாதிரியான ரெண்டு பேர் சேர்ந்து பாடுறது, மூணு பேர் சேர்ந்து பாடுறது, இதெல்லாம் திருமணத்துல பாடுவாங்க. மணமக்களை உட்கார வைத்து விட்டு பெண்கள் ரெண்டு பேர் சேர்ந்து பாடுவாங்க, அப்புறம் நான்கைந்து பேர் சேர்ந்து பாடுவாங்க. நாட்டுப்புற பாடெல்லாம் இருக்கு. இது திருமணத்துல மட்டும் இல்ல, இழவுலையும் அப்படி பாடுவாங்க. இறந்து போனாலும் பாடுவாங்க, சாவு கொடுக்கிறவனும் பாடுவான். அதாவது இறந்து போயிருக்கிற பணத்துக்கு சொந்தக்காரியும் பாடுவா, வந்து சாவு கேட்கிறவர்களும் பாடுவாங்க. அது ரொம்ப வேடிக்கையாக ஒரு வழக்கு உண்டு. என்னன்னு கேட்டா, அங்கிருந்து ரெண்டு பேர் பெண்கள் வந்தாங்களாம் இழவு கேட்கிறதற்காக. செத்து போன பணம் வந்து ரொம்ப வயதானது, நூறை கடந்தது. அதனால யாருக்கும் துயரம் இல்லை, சாவு கொடுக்கிறவளுக்கும் துயரம் இல்லை. ஆகா செத்து போயிட்டாலும் அவன் பழக்கம்படி அழகான பாட்டு அது. இந்த பாட்டை எடுத்து அவ பாடுறா. இவ்வாறு கண்விழிக்க காணலையே என் கண்ணாளன் அப்படின்னு சொல்லி மாமனும் மைத்துனனும் யாரோ இறந்து போயிட்டா அதுக்கு பாடுறா.
வந்திருந்த ரெண்டு பேருக்கும் அவளுக்கும் துயரம் இல்லை. ஆனா அவ திரும்பி பார்த்த போது அவங்க வீட்டு வேலியில ஏராளமான பாகற்காய் சும்மா பெருசு பெருசா காய்ச்சிருக்கு. அவ உடனே பாடுறவ சொல்றானாம், பந்தலிலே பாகக்கா பந்தலிலே பாகக்கா தொங்குதடி ராமக்கான்னா, பந்தல்ல பாகக்கா தொங்குதடி ராமக்கான்னு அவ பாடினாளாம். உடனே இவ என்ன சொன்னாலாம், போவச்ச பாத்துக்கலாம் போவச்ச பாத்துக்கலாம்னு இவ பாடினாளாம். அவ வீட்டுக்காரி பார்த்தாலும், ஓஹோ இவ பாகக்காய பறிச்சுட்டு போடுவாளான்னு விதைக்கல்லவோ விட்டு இருக்கு விதைக்கல்லவோ விட்டு இருக்குன்னாலாம். இது இப்படியெல்லாம் நாட்டுப்புற பாடல்களை தொகுத்துருக்குறாங்க. அது ஒரு பெரிய செல்வம். அதெல்லாம் இங்க இருந்து இந்த மா அதை இலக்கியமாக்கி இருக்கிறார் பாருங்க. இங்கு நீர் வேலி உலகாண்டு விண்ணவர்கோன் ஓங்கு அரணம் காத்த உறவோன் யார் அம்மானே. இந்த உலகத்தை எல்லாம் காத்த விண்ணவர்கோன் ஓங்கரணம் காத்த யார்? விண்ணவர்கோன்னா வான உலகத்தில் இருக்கிற இந்திரன் மட்டுமல்ல, மிக உயர்ந்த நாடாக இருக்கின்ற மலை நாடாக இருக்கக்கூடிய சேரன். அந்த விண்ணவர்கோன் ஓங்கரணம் காத்த உறவோன் யார் அம்மானை. இந்த இடத்துல விண்ணவர்கோன்கிறது இந்திரனை குறிக்கிறது. இருந்தாலும் அந்த விண்ணவர்கோனுடைய அரண்மனையை இந்த சேரரசன் சேரரசனுடைய மூதாதை போய் காவல் காத்ததாக ஒரு செய்தி உண்டு. ஓங்கரணம் காத்த உறவோன் யார் அம்மானை, ஓங்கரணம் காத்த உறவோன் உயர் விசும்பில் தூங்கையில் மூன்றறிந்த சோழன். சோழ அரசன் முசுகுந்த சக்கரவர்த்தி என்பவன் ஒரு முறை காவிரிப்பட்டினத்திலிருந்து அரசாடுகிற போது இந்திரனை அரக்கர்கள் சூழ்ந்து கொண்டார். உடனே இந்திரன் தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு முசுகுந்தனுடைய உதவியை கேட்டான். நான் என்ன செய்யணும்னு கேட்டான் அந்த சோழ அரசன். இல்ல, நான் இந்த அரக்கர்களை விரட்டி கொண்டு போய் போய் அவர்களை தாக்குவேன், அப்ப இந்த நகரத்தை, அமராவதி நகரத்தை நீ பாதுகாக்க வேண்டும் என்று கேட்ட உடனே முசுகுந்த சக்கரவர்த்தி போய் அந்த அமராவதி நகரத்தை பாதுகாத்தான். அதற்கு காணிக்கையாக இந்திரன் என்ன செய்தான், எங்க ஊர்ல ஒரு பூதம் இருக்கு, அதை உனக்கு கொடுக்குறேன். இந்த பூதம் என்ன செய்யும்னா தீயவர்களை புடைத்து உண்ணும், நல்லவர்களை பாதுகாக்கும். இந்த பூதத்தை நீ அழைச்சிட்டு போய் உங்க ஊர்ல வச்சுக்க அப்படின்னு சொல்லி நான் காவிரி பட்டணத்தினுடைய எல்லையில கொண்டு வந்து ஒரு பெரிய சதுக்கத்தை கட்டி அதுல அந்த பூதத்தை வச்சுட்டான் அந்த சோழன் முசுகுந்த சக்கரவர்த்தி. அது என்ன செய்யும், பொய் சாட்சி சொல்றவனை அடிச்சு கொன்னுடும், தீயவர்களை அடிச்சு கொன்னுடும். அப்படி ஒரு பொய் சாட்சி சொன்னவனை, பொய்க்கறி புகன்றவனை தன்னுடைய கைகளை இறுக்கி பிடிச்சு அவனை விழுங்க போகிற போது அவனுடைய தாய் வந்து அழுதா, ஏதோ பாவி பைய அப்படி தெரியாம பண்ணிட்டான், அவனை மன்னிக்க கூடாதா, அவனை காப்பாத்துவார் யாரும் இல்லையான்னு உடனே அருள் உள்ளம் நிரம்பிய கோவலன் அங்கிருந்து ஓடி வந்து பூதத்தினுடைய கையில போய் தான் சிக்கி கொண்டு அவனுக்கு பதிலா என்ன எடுத்துக்க, என் உயிரை எடுத்துக்கொள் என்று அடைக்கல காதையில பார்த்தோம். என்னை எடுத்துக்கொள் என்ற போது அந்த பூதம் என்ன சொன்னது? நரகன் உயிர்க்கு நல்லுயிர் கொண்டு பரகதி இழக்கும் பண்பு இங்கு இல்லை. கொடியவனுக்கு பதிலா நல்லவனுடைய உயிரை கொள்ளுகின்ற குணம் எனக்கு இல்லை, போ நீ அப்படின்னு சொல்லி அவனை அவனையே உண்டது என்று சொல்லி சொல்வார். அது அடைக்கல காதையில பார்த்தோம். அது மாதிரி சோழ அரசனுக்கு இப்ப சோழனுக்கு முதல்ல வாழ்த்து. விண்ணவர்கோனாகிய இந்திரனுடைய நகரை பாதுகாத்த சோழன்கான் அம்மானை சோழன் புகார் நகரம் பாடையலோர் அம்மா, புகாரனாய் பாடுவோம் என்று. அடுத்த பாட்டு புறவு நிறை, அதுவும் சோழனுக்கு தான். புறவு நிறை புக்கு, ஒரு புறா உற்ற துன்பத்திற்காக துலாக்கோல்ல ஏறி நின்ற சிபி சக்கரவர்த்தி. மேல முசுகுந்த சக்கரவர்த்தி, இங்கே சிபி சக்கரவர்த்தி. குறைவால் தகுதி கண்டஞ்சு சீரை புக்க உறவோன் மருகன்னு புறநானூற்றுல சொல்லுவாங்க. அதாவது தப்பி வந்த புறாவுக்காக தன்னுடைய உடம்பே அறிந்து கொடுத்தான். குறைய உடம்பறிந்த கொற்றவன்கான் அம்மானை, குறைவில் உடம்பறிந்த கொற்றவன் முன் வந்த கறவை முறை செய்த காவல். அவன் ஒரு பசு உற்ற துன்பத்திற்காக அந்த பசுவிற்காக தன்னுடைய மகனையே தேர்ல வைத்து பலி கொடுத்த முறை செய்த காவலன். மனுநீதி சோழனுடைய வரலாறு. காணம்மானை காவலன் பூம்புகார் பாடையலோர் அம்மானை. அப்படி பூம்புகாரை காவல் காத்த அந்த சோழ அரசர்களை நாம் பாடுவோமாக. அடுத்தது கடவரைகள். கடவரைன்னா திசை யானை, வரைனா மலை, எட்டு திசைகளிலும் இருக்கக்கூடியவற்றை பாதுகாக்கின்ற யானைகள். கடவரைகள் ஓரெட்டு எட்டு யானை, அஷ்ட திக்கஜங்கள் வடமொழியில. கடவரைகள் ஓரெட்டும் கண்ணிமையா காண, அந்த எட்டு யானைகளும் கண்ணை இமைக்காமல் பார்க்க வடவரை போல் வடவரை மேல் வாழ்வேங்கை ஒற்றினங்கான். வடம் வடவேர் இமயம் இருக்கிறதே அந்த இடத்துல போய் வாழ்வேங்கை புலி சின்னத்தை பொறித்த சோழன் கரிகாலன், அவனுடைய புகழை நாம் பாடுவோம். வடவரை மேல் வாழ்வேங்கை ஒற்றினன் திக்கெட்டும் குடைநிழலில் கொண்டறிந்த கொற்றவன் காணம்மான். அந்த அவனுடைய குடை நிழல் அங்கே இருந்த அந்த அரசனை நாம் பாடுவோம். கொற்றவன் தன் பூம்புகார் பாடையலோர் அம்மானை. அம்மானை தங்கையிற்கொண்டு அங்கு அணியிழையார் தம்மனையில் பாடும் தகையெல்லாம் தார்வேந்தன் கொம்மை வரிமுலை மேல் கூடவே அம்மானை கொம்மை வரிமுலையில் கூடி குலவேந்தன் அம்மன் புகார் நகரம் பாடையோர் அம்மா.
அதாவது அம்மானை தங்கையிற்கொண்டு, இப்படி எல்லாரும் அம்மானை ஆடுறத பார்த்துட்டு பார்த்த பெண்கள்லாம் அவங்க அம்மானை ஆடுறாங்களாம். அம்மானை தங்கையிற்கொண்டு அங்கு தம்மனையிற் பாடும், அவங்க அவங்க வீட்டுல அம்மானை ஆடுகிறார்கள். அப்படி பாடுகின்றவாறு ஆட்சி செய்கின்ற தார்வேந்தன் கும்மை வரிமுலை மேல் கூடவே அம்மானை கூடி குலவேந்தன் அம்மன் புகார் நகரம். அந்த கண்ணகி பிறந்த அந்த சோழ நாட்டினுடைய இந்த பாடல்கள் எல்லாமே இந்த வரிப்பாட்டு முழுமையும் சோழனை வாழ்த்துமாறு அமைந்திருக்கின்றன. அடுத்தபடி கந்துகவரி. கந்துகவரி என்பது யானையினுடைய நடையை போன்று, அதனால அதுக்கு கந்துகவரின்னு பேரு. கந்துக மதற்கரியையும் கட்டலாம் பாரு, அது தாயுமானவர். பொன்னிலங்கு பூங்கொடி புலஞ்சி ஒவ்வொருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு யாப்பு எடுக்கிறார் இளங்கோவடிகள். சோழனுக்கு அம்மானை. இப்ப பொன்னிலங்கு பூங்கொடி பொலம் செய் கோதை, பொன்னும் பொன்னால செய்த கொடி மாதிரி, பொன்னால செய்த மாலை, கோதைன்னா மாலை, அது அப்படியே வானத்திலே வில்லாக தோன்ற மின்னிலங்கு மேகலைகள் ஆர்ப்ப, மின்னல் போல இடையிலே இருக்கக்கூடிய மேகலைகள் ஆர்ப்ப, எங்கனும் தென்னவன் வாழ்க வாழ்க என்று பந்தடித்துமே என்று சென்று பந்தடித்துமே. பெண்கள்லாம் அழகழகான அணிகலன்களை அணிந்து கொண்டு மேகலைகளை கொண்டு எல்லாரும் தென்னவன் வாழ்க பாண்டியன் வாழ்க வாழ்க என்று. இப்ப சோழன் முடிஞ்சு பாண்டியனுக்கு வந்தாச்சு. தென்னவன் வாழ்க வாழ்க என்று சென்று பந்து அடித்துமே. இது பந்தடித்து விளையாடுவது கந்துக கந்துக வரி. சென்று சென்று பந்தடித்துமே, அப்படி நடந்து முன்னும் பின்னுமாக இந்த யானை அசையறது மாதிரி சென்று பந்தடித்துமே. தேவா தேவரார மார்பின், அது ஒரு கதை. பாண்டியனுக்கு இந்திரன் தன்னுடைய கழுத்துல இருந்த ஆரத்தை கொடுத்தான். அதனால தேவராரம் பூண்டவன், தேவரமுனாகி இந்திரன் கொடுத்த மாலையினை பூண்ட பாண்டியன் அவன் வாழ்க என்று நாம பந்தடித்து வாழ்த்துவோம் என்று முன்னும் பின்னும் முன்னும் எங்கனும் பெயர்த்து வந்து எழுந்து முன்னும் பின்னுமாக சென்று மின்னும் மின்னிளங்குடி வியநிலத்து இடிந்தன. வானத்திலிருந்து மின்னல் கொடி கீழே இறங்கியது போல எல்லாரும் நாம எல்லாரும் சேர்ந்து தாவி குதித்து முன்னும் பின்னுமாக சென்று தென்னவன் வாழ்க என்று தென்னவன் வாழ்க வாழ்க என்று சென்று பந்தடித்துமே. தேவார மார்பன் தேவரார மா தேவரார மார்பன் வாழ்க என்று சென்று பந்தடித்து, தேவர்கள் அணிந்த மாலையினை அணிந்த பாண்டியன் வாழ்க என்று நாம பந்து பந்தடித்து ஆடுவோம். துண்ணி வந்து கைத்தலத்து இருந்ததில்லை. ஆஹ் இது ஒரு அருமையான இடம். இந்த இளங்கோவடிகள் இப்படி பாக்குறாரு. அந்த பந்து கையில வந்து தங்கல, தங்கிட்டா போச்சு ஆட்டம். வந்தது பந்து வந்த வேகத்துல கையிலிருந்து போயிடணும். அதுதான் அந்த வரிப்பாட்டினுடைய பெருமை. பந்து அடிக்கும் போது பந்தை மேல விட்டெறிகிறான், விட்டெறிந்த பந்து கீழே கைக்கு வருது, வந்த உடனே அது மேல போகும். அப்படி துண்ணி வந்து கைத்தளத்து இருந்தது இல்லை, இங்கே தங்குனது இல்லை. நீணிலம் தண்ணி நின்று அந்தரத்து எழுந்ததில்லை, மேல போனதும் இல்லை, வந்து தானே. இதெல்லாம் கவிதையில கொண்டு வர முடியுமா பாருங்க. இந்த இதெல்லாம் ஒரு பந்தினுடைய இயக்கத்தை இப்படி எல்லாம் சொல்லுவதற்குரிய நெறி இருக்கு பாருங்க. இதுதான் பாட்டு. தென்னன் வாழ்க வாழ்க என்று நாம் பந்தடித்துமே, தேவார மார்பன் வாழ்க வாழ்க என்று பாண்டிய இவ்வாறு பாண்டியனை வாழ்த்தினார். அடுத்து ஊசல் வரி, ஊஞ்சல். அதுல வடங்குள் மணி ஊசல் மேலிரி, சங்கிலி போட்டு கட்டி இருக்கிற அந்த ஊஞ்சல்ல மேலிரி மேல இருந்து ஐயை உடன்கொருவர் கை நிமிர்ந்தாங்கு, ஒரு பெண்ணோட பெண் கை சேர்த்து கொண்டு ஒற்றை மேலூக்க கைய மேல வீசி, ஒரு கையே இன்னொரு பெண்ணை பிடிச்சிருக்கு, ஒரு கையை மேல மேல ஓங்கி ஓங்கி வீசி கடம்பு முதல் தெளிந்த காவலனை பாடி கடம்ப மரத்தை முறித்து எரிந்து கடம்ப கடல் மேலிருந்து வந்த கொள்ளையர்களை வென்ற சேரன் காவலனை பாடி குடங்கை நெடுங்கண் பிறள உள்ளங்கை போன்ற அழகான கண்ணு, இந்த அதாவது கை போல அகன்று இருக்கக்கூடிய கண் பிறள ஆடாம, அப்படி இப்படிமா அந்த கண்ணை அசைத்து நாம ஊசல் ஆடுவோம். கொடுவிற் பொறிபாடி ஆடாமோ ஊசல். கொடுவில் பொ வில்லுன்னா சேரனுடைய படைக்கருவி. அது பொறின்னா அது ஒரு எந்திரம், அது ஒரு கருவி, போர்க்கருவி. அந்த போர்க்கருவியை பாடி நாம் ஆடுவோம். அடுத்தது ஓரைவர் ஈரைம்பதுமர் உடன்றெழுந்த பஞ்சபாண்டவர் கௌரவர் நூறு பேர் உடன்று எழுந்த மாறுபட்டு எழுந்த போரில் பெருஞ்சோறு போற்றாது தான் அளித்த, அதாவது பாண்டவர்களும் கௌரவர்களும் போரிட்ட போது இரண்டு படைகளுக்கும் பெருஞ்சோறு தந்தான் உதியஞ்சேரல் என்ற அரசன். அப்படி ஒரு வரலாறு இருக்கிறது. மிக பண்டை காலத்து நிகழ்ந்த ஒரு வரலாறு. அவ்வாறு செய்த சேரன் இந்த செங்குட்டுவனுடைய முன்னோன், பாட்டனுக்கும் பாட்டன், போற்றாது தான் அளித்த அது நடந்திருக்குமான்னு கேட்டா அருமையாக பழைய உரையாசிரியர் எழுதினாரு. இந்த காலத்தில் இருந்த ஒருவன் செய்த செயலை இப்படி பின்னோன் மீது ஏற்றி சொல்லுவது ஒரு வழக்கம். அதனால சேரபாண்டியர் அந்த பாண்டவரும் துரியோதனாதியர் கௌரவரும் இருந்த காலத்துல சேரரசர்கள் இருந்திருப்பாங்கல்ல. என்ன சேர இந்த மூவேந்தர் குலம் ரொம்ப மிக மிக தொன்மையானது, பாரத காலத்துக்கு முற்பட்டது. அதனால அப்ப இருந்த சேரர்களுடைய செயலை உதியன் சேரன் மேல ஏற்றி சொல்கிறான் என்று உரையாசிரியர் எழுதினார். சேரன் பொறையன் மலையன் திறம்பாடி, மலைநாட்டு அரசனாகிய அந்த சேரனுடைய திறத்தை பாடி, கார்சை குழலாட, மேகம் போல் இருக்கக்கூடிய குழலாட, ஆடாமோ ஊசல், நாம் ஊசல் ஆடுவோமாக. கடம்பெறிந்த வாபாடி, கடம்பெறிந்த அந்த நிலையை பாடி நாம் ஊசல் ஆடுவோமாக. ஒற்றை தாளத்தோடு ஒற்றை மேலூக்க அப்படின்னு ஒற்றை தாளத்தோடு நாம் ஆடுவோமாக. அடுத்தது வன்சொல் யவனர் வளநாடு வன்பெருங்கல். இந்த வளநாடுங்கிறது இருக்கு பாருங்க, அது ரொம்ப ஒரு அருமையான தொடர். அந்த காலத்துல நாட்டை சில வளநாடுகளாக பிரிப்பாரு. இப்பெல்லாம் டிஸ்ட்ரிக்ட்னு சொல்றோம், மாவட்டம்னு சொல்றோம். அந்த காலத்துல அதுக்கு பேர் வளநாடு. அது அந்த வளநாடுங்கிற வழக்கு ரொம்ப காலத்துக்கு நீண்ட காலத்துக்கு வழக்குல இருந்தது. அப்புறம் அது மறைந்து போயிடுச்சு. வன்சொல் யவனர், யவனர்கள் இருந்தாங்களே அவர்கள் இருந்த அந்த பகுதியையும் வன்பெருங்கல் தென்குமரி ஆண்ட செருவிற் கயற்புலா. அது யாரு வன்சொல் யவனர் நாடுன்னா யவனர்கள் வெளிநாட்டிலிருந்து இங்கே தங்கி இருந்தார்கள். அவர்களுக்கென்று தனி மனைகள் சமைத்துக் கொண்டார்கள். அது சிலப்பதிகாரத்துல முன்னரும் சொல்லப்பட்டது. அந்த அந்த பகுதியையும் வன்பெருங்கல் தென்குமரி ஆண்ட இமயமலையிலிருந்து குமரி வரையில் ஆண்ட செருவில் கயர் புலி யான் மன்பதை காக்கும் கோ மன்பதை காக்கும் கோமான் மன்னன் திறம்பாடி மின்சை இடைநுடங்க ஆடாமோ சொல். அதனால மூவேந்தர்களுக்கும் உரிய இந்த நிலத்தை பாதுகாத்த சேரன் சேரனுடைய திறத்தை பாடி நாம் ஊசல் ஆடுவோமாக. விரல்விற் பொறி பாடி வில்லை பாடி நாம் ஆடுவோமாக. அடுத்தது வள்ளைப்பாட்டு, அம்மானை பாட்டு, கந்துகவரி, அடுத்தது வள்ளைப்பாட்டு. தீங்கரும்பு நல்லுலக்கை, தீங்கரும்பு நல்லுலக்கையாக. இந்த உலக்கேன்னு இருக்கு பாருங்க, இது ஒரு கருவி. இதுல ஒரு நுட்பம் இருக்கு. என்னன்னா இதுக்கு ஏன் உலக்கைன்னு பேரு யாராவது சொல்ல முடியுமா? கேட்டா அதுக்கு உலக்கைக்கு உலக்கதான் ஐயா பேரு, அதுக்கு வேறு பேர் கிடையாது அப்படின்னு. இல்ல, அப்படி இல்லை. அந்த காலத்துல முத்தையோ நெல்லையோ உரல்ல இட்டா நாலு உலக்கையை பிடிச்சுக்கிட்டு நாலு பேர் சுத்தி வந்து ஒரு கோலை, அதாவது குத்துக்கோல்னு பேர் அதுக்கு, அந்த குத்துக்கோலை கையிலே வைத்துக்கொண்டு மகளிர் நாலு பேரு பாடிக்கொண்டே சுற்றி சுற்றி வந்து அந்த நெல்லை குத்துவார்கள்.
அப்படி உலா வந்து குத்துவதற்கு பயன்படுவதனால அதுக்கு பேர் உலக்கை, உலவு, உலக்கை. எங்கிருந்து வந்தது பாருங்க. உலா வந்ததுன்னா உலக்கை, உலவு, உலக்கை, உலக்கை பாட்டு. அதனால இங்க வள்ளை பாட்டு இப்படி பாடுறாங்க. வள்ளை அந்த வாறு பாடுகிற போது வளமான அந்த பாட்டை பாடி போடுவோம். தீங்கரும்பு நல்லுலக்கையாக, இவங்களுக்கு உலக்கை இது கரும்பு, கரும்பு உலக்கையா பிடிச்சு ரொம்ப வசதியான குடும்பம். செழுமுத்தம் பூங்காஞ்சி நிழல், காஞ்சி மரத்தின் நிழல்ல இருந்து முத்துக்களை இட்டு அவைப்பார் குத்துகிறவர்கள் புகார் மகளிர், பூம்புகார் மகளிர். இது சோழ நாட்டுக்கு வந்தாச்சு. இப்ப ஆழிக்குடி திண்டேர் செம்பியன் வம்பலர்தார் பாடி தடவரை தோற் பாடலே பாடல். அதை பாடுறதுதான் ஐயா பாட்டு, சோழனுடைய பாட்டு. அதை நாம பாடுவோம். பாடல் சால் முத்தம் பவள உலக்கையான், பவள உலக்கையை வச்சுக்கிட்டு மாட மதுரை மகளிர் குருவரே, மதுரையில் இருக்கிறவங்கெல்லாம் முத்த உலக்கை உரல்ல போட்டு அவர்கள் குருவார்கள். வானவர் கோனாரும் மயங்கியதோர் பஞ்சவந்தன் மீனக்கொடி பாடும் பாடலே பாடல். அது பாண்டியனை பாடுறது ஐயா பாட்டு என்று வேப்பந்தார் நெஞ்சுணங்கும் பாடலே பாடல். சந்துரர் பெய்து சந்தனத்தை உரல்ல போட்டு தகைசால் அடிமுத்தம் வஞ்சி மகள் சேர நாட்டுல சந்தனத்தை உரல்ல போட்டு இடிச்சு குருவரே அதுதான் பாட்டு. அவர்களை பாடுவோம். வாங்கோட்டார் கடந்தெழுதார் சேரன் கடம்பறிந்த வார்த்தை, கடற்கொள்ளையராகிய கடம்பரை வென்ற சேரனுடைய பெருமையை பாடி நாம் ஆடுவதுதான் பாடலாகும் என்று சொல்லி வாழ்த்தாங்க. அடுத்தது இவ்வாறு ஆங்கு நீணில மன்னர் நெடுவிற் பொறையன், நீணில மன்னர் நீண்ட நிலத்தை ஆளுகின்ற அரசர்கள், நெடுவிற் பொறையன் நல்தாள் தொழார் வாழ்த்துதல் தமக்கரிது. அதனால இந்த அரசர்களை எல்லாம் தொழாமல் இருக்க முடியாது. சூழொழிய எங்கோ மடந்தையும் ஏத்தினாள். அதனால இந்த மூவேந்தர்களையும் கண்ணகி ஏத்தினாள். பகைவர்களாம் ஏத்தினார்கள் சரி, கண்ணகியும் போற்றினாள். நீடூடி என்ன சொன்னார், செங்குட்டுவன் வாழ்க என்று கண்ணகியும் வாழ்த்தினாள் என்று இந்த வாழ்த்துக்காதையே முடிச்சார். வாழ்த்துக்காதை இவ்வாறாக மிகச் சிறப்பாக முடிந்திருக்கிறது. இனிமே நம்ம இறுதியாகிய வரந்தரு காதைக்கு தான் போறோம். அதுவும் மிக சிறந்த ஒரு காதை, சிறிய அளவுல அமைந்த காதை தான் அது. பெரும்பாலும் இங்கேயே அந்த பாடம் முடியும்னு நினைக்கிறேன்னா, முடிந்தா ரொம்ப நல்லது. அதற்கு பிறகு மற்ற பணிகள்லாம் நம்ம பார்க்கலாம். அடுத்த வகுப்பு கொஞ்சம் நேரம் கூடினாலும் கூட அந்த வரந்தரு காதையை நாம பார்க்கலாம். இதுகாரம் கேட்ட உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி. ஏதாவது உங்களுக்கு ஐயம் இருந்தால் எப்பொழுதும் எனக்கு அனுப்பலாம், எப்பொழுதும் தொடர்பு கொண்டு கேட்கலாம், அதுலெல்லாம் ஒன்றும் தடை இல்லை.
சித்தார்த்துக்கிட்டையும் அனுப்பலாம், அல்லது நேராகவும் எனக்கு அனுப்பலாம். அது நீங்கள் இந்த இதுகாலம் சொன்ன பாடங்கள் எல்லாம் ஏதாவது ஐயம் இருந்தால் அனுப்புங்கள். நான் உங்களுக்கு தெரிந்த வரையில் அவற்றுக்கெல்லாம் விடை கூறி தெளிவிப்பேன் என்று கூறி அனைவருக்கும் நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.